அதாவது பாஜக எவ்வளவு மோசமான ஒரு எதேச்சதிகாரமான கொடூரமான அரசியல் கட்சி, அவங்க ஆட்சி எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதுக்கு இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸு சாட்சியாக இருக்குது. சட்டத்துக்கு புறம்பாக செய்யப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் இவர்கள் இழுத்த இழுப்புக்கு இவர்கள் கொடுத்த சட்டங்களுக்கு தீர்ப்பை கொடுத்த போது வரவேற்றவர்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே நினைச்சா கூட ஒன்றும் செய்ய முடியாது ஆளுநர் வழக்கில். உச்ச நீதிமன்றம் என்ன சூப்பர் பவரா? நாடாளுமன்றத்தை விட சூப்பர் பவரா? அப்படிதான் நாங்களும் கேட்கிறோம். சட்டமன்றத்தை விட சூப்பர் பவரா? நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடுலாம் கிடையாது. ரெண்டும் சம அதிகாரம் பெற்றவைன்னு சட்டம் சொல்லுது. பல தீர்ப்புகள்ல உச்ச நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்கு. சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை ஏற்றோம், சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏற்றோம், அதை தூக்கி காத்துல பறக்க விடுறீங்க, குப்பையில தூக்கி போடுறீங்கன்னா அப்ப இந்த சட்டமன்றத்துக்கான அதிகாரம் என்ன? சட்டமன்றத்தை விட ஒரு சூப்பர் பவராங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை இன்னைக்கு இந்த துணை குடியரசுத் தலைவர் கேட்பாரா? அப்ப அந்த கேள்விக்கு நீங்க வரதா இருந்தா நாங்களும் கேட்கிறோம், வாங்க சூப்பர் பவர் எதுன்னு முடிவு பண்ணோம். நீட்டு விஷயத்துல உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, உண்மைதான். ஆனா சட்டமன்றம் நாங்க வேணாம்னு சொல்றோமே, இப்ப சூப்பர் பவர் யார்? இப்ப நாங்க கேட்கலாமா? சபரிமலை வழக்குல எப்படி வெளிப்பட்டாங்க? முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வர துடித்த மோடி, சட்டத்தை கொண்டு வந்து காட்டிய மோடி, முஸ்லிம் பெண்களை பற்றி கவலைப்படுகிற மோடி, இந்து பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாம்னு உச்ச நீதிமன்றம் தான் சொல்லுச்சு சபரிமலை வழக்குல. ஏத்துக்கிட்டாரா? பிஜேபி ஏத்துக்குச்சா? இந்த வக்ஃபு சட்டம் எத்தனை மணிக்கு ஏற்றினாங்க? எத்தனை மணிக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாரு? நள்ளிரவு 2:30 மணிக்கு ஏற்றாங்க, காலையில ஒப்புதல் கொடுக்கிறார். இவங்க எப்ப அனுப்புனாங்க, அவர் எப்ப ஒப்புதல் கொடுத்தாரு? ஆளுநர் வந்து இவ்வளவு மசோதாவை நிறுத்தி வச்சாரா? 10 மசோதாவை நிறுத்தி வச்சாரா? தமிழ்நாடு அரசு இயற்றிய மசோதா. இதே மாதிரி ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் இயற்றி அனுப்பின மசோதாவை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு ஒண்ணு காட்டுங்க. அப்ப அந்த குடியரசுத் தலைவருக்கு உள்நோக்கம் இருக்குல்ல. உச்சநீதிமன்றம் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து தானே வேற வழியே இல்லாம இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்புக்கு வந்திருக்கு. எவ்வளவு நாள் பிரச்சனை இது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவருடைய பேச்சு ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இந்த உச்சநீதிமன்றம் பெரிய சூப்பர் நீதிமன்றம் போல செயல்படுறாங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல, குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடுற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இன்றைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. குறிப்பாக அந்த ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கை குறிப்பிட்டு தான் அவர் சொல்கிறாரு. இந்த உச்சநீதிமன்றம், ஒன்றிய அரசு, துணை குடியரசுத் தலைவர் இந்த விவாதங்கள் இப்போ எழத் தொடங்கியிருக்கு இல்லையா, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது பாஜக எவ்வளவு மோசமான ஒரு எதேச்சதிகாரமான கொடூரமான அரசியல் கட்சி, அவங்க ஆட்சி எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதுக்கு இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸு சாட்சியாக இருக்குது. இதே உச்சநீதிமன்றம் அவர்கள் கொண்டு வந்த சட்டங்களுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்கும்போது இதே உச்சநீதிமன்றத்தை அவர்கள் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். அந்த சட்டங்கள்லாம் எப்படி இயற்றப்பட்டது, எப்படி கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தா அதில் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்க கூடாது. ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக செய்யப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் இவர்கள் இழுத்த இழுப்புக்கு இவர்கள் கொடுத்த சட்டங்களுக்கு தீர்ப்பை கொடுத்த போது வரவேற்றவர்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே நினைச்சா கூட ஒன்றும் செய்ய முடியாது ஆளுநர் வழக்கில், வக்ஃபு வழக்கில். ஏன்னா அவ்வளவு மோசமான நடவடிக்கைகள், சட்டப்புறமான நடவடிக்கைகள். உச்ச நீதிமன்றமே கொஞ்சம் இவர்களுக்கான ஒரு தீர்ப்பை கொடுக்கணும்னு நினைச்சா கூட கொடுக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து அதில் வந்து கிரிட்டிக்கல் பண்ணி வச்சிருக்காங்க. ஆளுநர் பண்ண வேலைகள்லாம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சட்டத்துக்கு உட்பட்டு இருந்துச்சா ஆளுநருடைய நடவடிக்கையில? எப்படி உச்ச நீதிமன்றம் அப்பட்டமாக ஆளுநர் செய்தது சரின்னு சொல்ல முடியும்? என்ன கிரவுண்ட் இருக்கு? லீகல் கிரவுண்ட் வேணும்ல. எந்த லீகல் கிரவுண்டும் இல்லாம ஆளுநர் செய்தது சரிதான், தமிழ்நாடு அரசு செய்ததுதான் தப்புன்னு உச்சநீதிமன்றம் எப்படி சொல்ல முடியும்? அப்போ சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இருக்குது, எல்லா சட்டமன்றங்களுக்கும் இருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு சட்ட மசோதாவை ஒரு அரசு இயற்றுது. அதை ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆளுநருக்கு இந்த அரசு அனுப்புது. ஒப்புதல் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஒப்புதல் கொடுக்காம அவருக்கு இல்லாத அதிகாரத்தை அவர் காட்டுறார் வெளியே. அப்போ இதுல உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போகும்போது தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கறிஞர்கள் வாதம் வைக்கும் போது உச்சநீதிமன்றம் என்ன நிலைப்பாடு எடுக்க முடியும்? இதுல ஒன்று, ஆளுநர் வந்து தனக்கு அதிகாரம் இருக்குன்னு அங்க ப்ரூவ் பண்ணணும். ஒன்றிய அரசினுடைய ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர், பாருங்க சட்டத்தில் எங்களுக்கு இந்த அதிகாரம்லாம் இருக்கு, ஒரு மாநில அரசு சட்டம் இயற்றிட்டா நாங்கள் ஒப்புதல் கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, சட்டத்தில் இருக்கு பாருங்க அப்படின்னு சட்டத்தை காட்டி கேட்டா உச்சநீதிமன்றம் ஆமா கரெக்டாக தானே சொல்றாங்க, அப்புறம் என்னப்பா பிரச்சனை, ஆளுநர் செய்தது சரிதான் சொல்லலாம். சட்டம் சட்டமன்றத்துக்கு அதிகாரம் வழங்கியிருக்கு. சட்டமன்றத்திற்கும் அமைச்சரவைக்கும் முதலமைச்சருக்கும் தான் அதிகாரம் இருக்கு. அமைச்சரை நியமிக்கணுமா நீக்கணுமா யாருக்கு அதிகாரம் இருக்கு? முதலமைச்சருக்கு இருக்கு. முதலமைச்சர் பரிந்துரையில் ஆளுநர் அதை செய்வார். ஆளுநர் வந்து முதலமைச்சர் சொல்ற வேலையை கேட்பதற்கு கையொப்பம் போடுறதுக்காக அரசியலமைப்பு சட்டம் அமர்த்தி இருக்கிற ஒரு ஆள், அவ்வளவுதான். முதலமைச்சர் சொல்றதுதான் கேட்கணும், அமைச்சரவை சொல்றதுதான் கேட்கணும், சட்டமன்றம் சொல்றதுதான் கேட்கணும். அவர் தன்னிச்சை எதுவும் செய்ய முடியாது. இதுதான் சட்டம் வரையறுத்திருக்கு. சட்ட வரையறை இப்படி இருக்கும்போது டிஸ்பியூட் வருது, கோர்ட்டுக்கு பிரச்சனை வருது, ரெண்டு தரப்பும் வருது. உச்சநீதிமன்றம் என்ன இதில் செய்ய முடியும்? உச்சநீதிமன்றம் என்ன செய்ய முடியும்? அப்போ உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குது. இது அவர்களுக்கு உடன்பாடானதாக இல்லை என்றவுடன் உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் பவரா, நாடாளுமன்றத்தை விட சூப்பர் பவரா? அப்படிதான் நாங்களும் கேட்கிறோம். சட்டமன்றத்தை விட சூப்பர் பவரா? நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடுலாம் கிடையாது. ரெண்டும் சம அதிகாரம் பெற்றவைன்னு சட்டம் சொல்லுது. பல தீர்ப்புகள்ல உச்சநீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை ஏற்றோம், சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏற்றோம், அதை தூக்கி காத்துல பறக்க விடுறீங்க, குப்பையில தூக்கி போடுறீங்கன்னா அப்ப இந்த சட்டமன்றத்துக்கான அதிகாரம் என்ன? சட்டமன்றத்தை விட ஒரு சூப்பர் பவராங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை இன்னைக்கு இந்த துணை குடியரசுத் தலைவர் கேட்பாரா? அதை ஏத்துக்குவாங்களா? அப்போ அவர்களுக்கான வழக்குகள் அவங்க எப்படி வெளிப்படுறாங்கன்னு பார்க்கணும். ஆளுநர் மீதான வழக்குல இந்த மாதிரி வெளிப்படுறாங்க. சபரிமலை வழக்குல எப்படி வெளிப்பட்டாங்க? முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வர துடித்த மோடி, சட்டத்தை கொண்டு வந்து காட்டிய மோடி, அந்த முத்தலாக் சட்டத்தை நீக்கிய மோடி, பெண்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு அதிகாரம் வழங்குவதற்கு தான் நான் வந்து இன்னைக்கு வக்ஃபு சட்டத்தை திருத்தி இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மோடி, முஸ்லீம் பெண்களை பற்றி கவலைப்படுகிற மோடி, இந்து பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாம்னு உச்ச நீதிமன்றம் தான் சொல்லுச்சு சபரிமலை வழக்கில். ஏத்துக்கிட்டாரா? பிஜேபி ஏத்துக்குச்சா? அப்போ எவ்வளவு செலக்டிவா அவங்க வெளிப்படுறாங்க. அவங்க சார்ந்த விஷயங்கள்ல அதே உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் ஏற்க மாட்டாங்க. நீட்டு விஷயத்துல நம்ம போய் விலக்கு கேட்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்றம் நீட்டு விலக்கு மசோதாவை இயற்றி அனுப்புது. அப்ப என்ன செய்யணும்? ஒப்புதல் கொடுக்கணும். ஒரு மாநிலம் ஏற்க மாட்டேன்னு சொல்லுது, அதுல உறுதியா இருக்கு. இந்த மாநிலத்தினுடைய அனைத்து சட்டமன்ற கட்சிகளும் நீட்டு விலக்கு கேட்கறாங்க, பிஜேபியை தவிர. அப்படி இருக்கும்போது சட்டமன்றம் ஒரு விஷயத்த சொல்லிருச்சுல்ல, ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல, அப்போ அதுக்கு விலக்கு கொடுக்கணும்ல, அதுதான் அந்த சட்டமன்றத்துக்கான அதிகாரம். ஆனால் மோடி என்ன சொல்றாரு, பிஜேபி என்ன சொல்லுது, அது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. நீட்டுக்கு ஏன்பா விலக்கு கொடுக்க முடியாதுன்னு கேட்டால் எங்கள் கையில் பவர் கிடையாது, உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. இப்போ அப்போ சூப்பர் பவரா? நீட்டு விஷயத்தில் உச்ச நீதிமன்றம் சூப்பர் பவர், நாடாளுமன்றமோ நம்ம குடியரசுத் தலைவரோ மோடியோ ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றிய அரசு ஒன்றும் செய்ய முடியாது. இது பிஜேபியோட ஸ்டேட்மெண்ட். இப்ப குடியரசுத் தலைவர் மேஜையில தான் இருக்கு. நீட்டு விலக்கு மசோதால வந்து ஒப்புதல் கொடுக்க வேண்டியவர் குடியரசுத் தலைவர் தான். அந்த குடியரசுத் தலைவர் கையில இருக்கு. இவங்க குடியரசுத் தலைவர் ஒப்பம் போட்டா நமக்கு நீட்டு விலக்கு கிடைச்சிரும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா முடியாது, ஏன்னா அது உச்சநீதிமன்ற தீர்ப்புங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன ஒரு விஷயத்துல நம்ம எப்படி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போடுவாரு, ஒப்பம் போடுவாருன்னு கேட்கறாங்க. அப்ப சூப்பர் பவர் யாரு இந்த இடத்துல?
இல்லை, சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. பிரிவு 142 ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அணுகுண்டு போல பயன்படுத்துகிறாங்க. குடியரசுத் தலைவருக்கு எப்படி ஒப்புதல் கொடுக்க முடியும்? காலம் தாழ்த்தினா சட்டமாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடையதான்னு கேட்குறாங்க.
காலந்தாழ்த்தினா சட்டம் தானே ஆகணும். அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? சட்டமன்றத்துக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கு? நாடாளுமன்றத்தில் இவங்க இயற்றி அனுப்புன ஒரு சட்டமாவது காலத்தாழ்வு செய்யப்பட்டிருக்கா? இந்த வக்ஃபு சட்டம் எத்தனை மணிக்கு இயற்றினாங்க, எத்தனை மணிக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தார்? நள்ளிரவு 2:30 மணிக்கு இயற்றுறாங்க, காலையில ஒப்புதல் கொடுக்குறார். இவங்க எப்போ அனுப்புனாங்க, அவர் எப்போ ஒப்புதல் கொடுத்தாரு? எவ்வளோ வேக வேகமாக நடக்குது. EWS 10 விழுக்காடு இடஒதுக்கீடு இயற்றுறாங்க, அது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லப்போனா. கான்ஸ்டியூஷன் வந்து சமூக ரீதியில் தான் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வழிவகை இருக்குது, பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. இடஒதுக்கீடு அதுக்கு கொண்டு வரப்பட்டது அல்ல. பொருளாதாரத்தில் ஒருத்தர் பின்னடைவை சந்திக்கிறார்னா அதுக்கு ஸ்கீம் கொடுக்கலாம், அந்த வறுமையை போக்குவதற்கு திட்டங்கள் வகுக்கலாம். இடஒதுக்கீடுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இடஒதுக்கீடு அதுக்காக வந்தது அல்ல. இடஒதுக்கீடு ஒருத்தர் சமூக ரீதியில் பின்தங்கி இருக்கிறார் என்பதை கண்டறிந்து அவங்க எத்தனை விழுக்காடு இருக்காங்க, எத்தனை விழுக்காடு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்பதையெல்லாம் கண்டறிந்து ஒரு ஆணையம் அமைத்து ஆய்வு செய்து கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்படித்தான் எல்லா இடஒதுக்கீடும் கொடுக்கப்பட்டிருக்குது. யாருக்குமே எடுத்த எடுப்புல ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வந்து உடனே அடுத்த நாளே கையெழுத்து போட்டு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் யாருக்கும் கொடுக்கப்படலை.
பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடுலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள்னு இவங்க உடனே சட்டத்தை போடுறாங்க. அதுக்கு ஆய்வும் கிடையாது, ஆய்வறிக்கை கிடையாது, எந்த கமிஷனும் வந்து அதை வந்து சொல்லலை, இவ்வளோ கொடுக்கலான்னு சொல்லலை, இவ்வளோ இப்படி கொடுக்கலான்னு வரையறுக்கலை, எத்தனை விழுக்காடு அவங்க இந்தியா முழுவதும் இருக்காங்க அந்த மாதிரி முற்பட்டவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியர் அப்படிங்கிற விழுக்காடு எண்ணிக்கையும் தெரியாது. வன்னியர் இடஒதுக்கீடு 10.5 விழுக்காடு கொடுத்தோன்னே உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணிருச்சு. என்ன சொன்னாங்க? வன்னியர்கள் முதல்ல எவ்வளோ இருக்காங்க எண்ணிட்டீங்களா? எந்த கமிஷன் வந்து இதை பரிந்துரை பண்ணியிருக்கு? எந்த அடிப்படையில் என்ன கிரவுண்ட்ல இதை கொடுக்குறீங்கன்னு 1000 கேள்வியை போட்டு கொறி போட்டு அனுப்பி நிறுத்திட்டாங்களே. ஏன் இந்த கேள்வியை வந்து இதே உச்ச நீதிமன்றம் கேட்கல? இடபிள்யூஎஸ்ல உடனே ஒப்புதல் கொடுக்குறாங்க. அப்போ குடியரசுத் தலைவர் அத்தனைக்கும் ஒப்புதல் கொடுக்குறாரு. ஏதாவது ஒன்ன கொறி போட்டு நிறுத்தி வச்சாங்க. ஆளுநர் வந்து இவ்வளவு மசோதாவை நிறுத்தி வச்சாரா? 10 மசோதாவை நிறுத்தி வச்சாரா? தமிழ்நாடு அரசு இயற்றிய மசோதா. இதே மாதிரி ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் இயற்றி அனுப்பின மசோதாவை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு ஒன்று காட்டுங்க. அப்ப அந்த குடியரசுத் தலைவருக்கு உள்நோக்கம் இருக்குல்ல. மோடி அரசு எழுதி அனுப்புகிற இயற்றி அனுப்புகிற சட்டங்கள் அத்தனைக்கும் உடனடியாக ஒரு சில மணி நேரத்தில் ஒப்புதல் கொடுக்கிறார் குடியரசுத் தலைவர். ஆனால் சட்டமன்றத்தில் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு தீர்மானங்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டாரு, காலம் தாழ்த்துறாரு. ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஓராண்டு இல்லை, ஈராண்டு இல்லை, அனுப்புனதுதான் அப்படியே கிடக்குதுன்னா இந்த சட்டமன்றம் எதுக்கு? அப்ப இந்த கேள்வி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் பார்க்குது, நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் சம அதிகாரம் பெற்றவை. நாடாளுமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரம் சட்டமன்றத்துக்கு இருக்கு. நாடாளுமன்றத்தில் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு கேள்வியே கேட்காம குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ ஆளுநர் இந்த பக்கம் கொடுக்கவே மாட்டுறாரு. அப்போ ஆளுநர்கிட்ட இருந்து குடியரசுத் தலைவருக்கு போகக்கூடிய மசோதாக்களும் உண்டு, ஆளுநரே ஒப்புதல் அளிக்கிற மசோதாக்களும் உண்டு. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன பார்க்குது? இதுக்குள்ள ஒரு அரசியல் நடக்குது, இது அப்பட்டமான ஒரு அரசியல் இதுல நடக்குது. பிஜேபிக்கு சார்பாக ஆளுநர்களும் குடியரசுத் தலைவர்களும் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டதுனால சட்டப்படி உச்சநீதிமன்றம் இதுல என்ன சொல்லியிருக்குன்னா ஒரு கால நிர்ணயத்தை கொடுக்குது. இதுக்கு காரணம் யாரு? காலத்தாழ்வு செய்த, அநீதியாக காலத்தாழ்வு செய்த ஆளுநர்கள் தான் இதுக்கு காரணம். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அனுமதிக்கிற குடியரசுத் தலைவர் தான் இதுக்கு காரணம். ஆளுநரிடம் இருந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட மாநில அரசினுடைய மசோதாக்கள் அதுவும் கிடப்புல தான் கிடக்குது. அப்போ குடியரசுத் தலைவரும் காலத்தாழ்வு செய்றார், ஆளுநர்களும் காலத்தாழ்வு செய்றாங்க. குறிப்பாக பிஜேபி ஆளாத மாநிலங்களை சார்ந்த ஆளுநர்கள், பிஜேபி ஆளும் மாநிலங்களை சார்ந்த ஆளுநர்கள் இப்படி அந்த மாநிலங்களில் இயற்றப்பட்ட மசோதாக்களை ஒன்னையாவது காலத்தாழ்வு செஞ்சிருக்காங்களா, நிறுத்தி வச்சிருக்காங்களா, திருப்பி அனுப்பியிருக்காங்களா? ஒரு குறிப்பு காட்டட்டும், கிடையாது.
அப்போ இதுல அப்பட்டமான ஒரு பாரபட்ச நடவடிக்கை தெரியுது என்னும் போது உச்சநீதிமன்றம் என்ன செய்யுது? சட்டப்படி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. இதுல என்ன பிரச்சனை? இதுல ஏதாவது சட்ட மீறல் இருக்கா?
இடையூறு இருக்குங்கிறாங்க. நீதி நிர்வாகம் எல்லாரும் ஒரே குடையின் கீழே வரும் பொழுது இது போன்ற இடையூறுகள் வந்து ஏற்புடையதல்ல.
என்ன இடையூற குடியரசுத் தலைவர் தான் செய்யறாரு, இடையூற bjp ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் தான் செய்யறாங்க. உச்சநீதிமன்றம் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து தானே வேற வழியே இல்லாம இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்புக்கு வந்திருக்கு. எவ்வளவு நாள் பிரச்சனை இது, எவ்வளவு நாள் போராட்டம், எத்தனை மாநிலங்கள் போய் உச்சநீதிமன்றத்தில் கதறிக்கிட்டு கிடக்கிறோம். அப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்த வாதங்கள் வலுவாக இருப்பதனால் அதற்கு பதில் சொல்ல முடியாத நிலை உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் இதுல என்ன பதில் சொல்லும்? இந்த மாநில அரசு வைக்கக்கூடிய வாதங்களுக்கு உச்சநீதிமன்றத்துடைய பதில் என்ன? இப்படி ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வரல, என்ன பதிலை இந்த மாநிலத்துக்கு உச்சநீதிமன்றம் சொல்லும்? சட்டப்படி இந்த மாநிலத்துக்கு உச்சநீதிமன்றத்திடம் இருக்கக்கூடிய பதில் என்ன? இப்படியெல்லாம் காலக்கெடு நிர்ணயிக்காம அவங்க இப்போ 10 மசோதாக்களுக்கு அவங்களே உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல, இப்படி ஒப்புதல் கொடுக்காம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? இவங்க ஒப்புதல் கொடுப்பாங்களா? கொடுத்தாங்களா? இந்த குடியரசுத் தலைவர் கொடுத்தாரா? இந்த ஆளுநர் கொடுத்தாரா? கொடுப்போன்னு சொன்னாங்களா? ஒண்ணுமே பதில் கிடையாது. அப்போ இவங்கள்ட்ட பதில் இல்லை. பேரறிவாளன் எப்படி விடுதலை ஆனாரு? யார் விடுதலை பண்ணா? ஒரு மாநில அரசு முடிவு செஞ்சிருச்சு, சட்டப்படி எந்த சிக்கலும் இல்லை, சட்டப்படி எந்த சிக்கலும் இல்லை, எந்த தடையும் இல்லை, எந்த வழக்கும் குறுக்க இல்லை, எல்லாமே கிளியர். மாநில அரசு முடிவு பண்ணிருச்சு வெளியிடணும்னு, அவரை விடுதலை பண்ணணும்னு. உடனே அதுக்கு ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட வேண்டியது மட்டும்தான் ஆளுநர் வேலை. ஏன் கையெழுத்து போடலை? உச்சநீதிமன்றத்துக்கு போகுது வழக்கு. உச்சநீதிமன்றம் என்ன பார்க்குது? இது சரியா வராது, நாங்களே விடுதலை பண்றோம். பண்ணாங்களா இல்லையா? அப்போ இந்த இடத்துக்கு தள்ளுவது யார்? வேற வழி உச்சநீதிமன்றம் வேற என்ன செய்யும்? என்ன செய்ய முடியும்? உள்ளே இருக்கட்டும்னு சொல்லுமா உச்சநீதிமன்றம்? உள்ளே இருக்கட்டும் சொல்றதுக்கு எந்த விதமான சட்ட ரீதியான ஒரு பிடிமானமும் கிடையாது, உச்சநீதிமன்றத்துக்கும் கிடையாது. ஏன்னா சட்ட ரீதியான பிடிமானம் முழுக்க யார்ட்ட இருக்குது? மாநில அரசு கையில இருக்கு. மாநில அரசு தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டத்தின் உரிமையை பயன்படுத்தி தான் விடுதலை செய்கிறது. எந்த சட்டமும் குறுக்க இல்லை. உச்சநீதிமன்றம் என்னதான் செய்யும்? அதை சொல்லணும்ல. bjp இப்படி செய்யலாம், நீங்க போய் வாதம் பண்ணணும்ல. இப்போ ஆளுநர் இப்போ 10 மசோதாவை நிறுத்தி வச்சிருந்தாரு, நீங்க எப்படி இப்படி வந்து ஒப்புதல் கொடுப்பீங்க? எந்த அடிப்படையில் கொடுப்பீங்க? நாங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதத்தை அவங்க வைக்கணும்ல, வச்சாங்களா? ஏன்னா வாதம் கிடையாது அவங்கள்ட்ட. இதுதான் பிரச்சனை. அப்போ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள்லாம் ராமர் கோயில் பாபர் மசூதி விஷயத்துல எப்படி வந்துச்சு? ஆர்டிகல் 370 நீக்கத்துல எப்படி வந்துச்சு?
இடபிள்யூஎஸ் விஷயத்தில் எப்படி வந்துச்சு? இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதற்கு ஏற்ற வகையில் வந்துச்சு. அப்பமெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் பாபர் மசூதி இடத்தில் ராமர் அனுமர் சிலைகள் சட்டப்படி கொண்டு வைக்கப்படவில்லை. 1948 சுவர் ஏறி குதித்து இருட்டில் கொண்டு போய் சட்ட மீறலை செய்து உள்ளே வைத்தார்கள். சட்டப்படி வைக்கல. ஒரு கோர்ட் உத்தரவு வாங்கிட்டு வந்து இது எங்க இடம்தான், இங்க சிலைகள் தான் இருக்கணும், நீதிமன்ற உத்தரவு இதோ இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை, இப்ப கலெக்டர் மாதிரி அன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட்டு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டை போய் காட்டி அந்த உத்தரவை காட்டி அவர் வந்து திறந்து விட்டு வைங்கன்னு சொல்லி வைக்கப்பட்டதா, அல்லது நள்ளிரவுல யாரும் இல்லாத நேரத்தில் சுவரேறி குதித்து திருட்டுத்தனமா வைக்கப்பட்டதா? எப்படி வைக்கப்பட்டது? அப்ப சட்ட மீறல் செய்து வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த மேஜிஸ்ட்ரேட் அதை அகற்றாம, பிரதமரே உத்தரவிட்ட பிறகும், நேரு உத்தரவிட்ட பிறகும் கூட அதை அகற்றாம அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாருன்னா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அது அங்கதான் இருக்கும்னு சொல்றாரு. அவர் கே கே நாயர், அவர் தான் பின்னால ஜனசங்கத்துல சேர்ந்து எம்பி ஆகிறாரு, எம்எல்ஏ ஆகிறாரு. அப்ப ரூட்டு கிளியரா இருக்கா? அப்ப இப்படி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சட்ட மீறல் செய்து வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 92 பாபர் மசூதி இடிப்பு, அது வந்து கோர்ட்ல போய் ஆணை வாங்கிட்டு வந்து ஆமா இது வந்து அவமான சின்னம் தான், இது வந்து ராமர் கோயிலை இடித்து கட்டப்பட்டது தான், இது இடிக்கப்பட வேண்டியது தான் அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி அந்த ஆணையை பெற்றுக்கொண்டு வந்து உத்தரப்பிரதேச மாநகராட்சி போய், பைசாபாத்து நகராட்சி போய், லோக்கல் நிர்வாகம் போய் புல்டோசரை கொண்டு போய் இடிச்சுதா? ஆக்கிரமிப்பு அகற்றும்ல கார்பரேஷன், அது மாதிரி போய் நீதிமன்ற ஆணையை பெற்றுக்கொண்டு வந்து இடிக்கப்பட்டதா? இந்த கும்பல் போய், ரவுடி கும்பல் போய், வன்முறை கும்பல் போய் இடிச்சு தள்ளிதான். அப்போ உள்ள சிலையை வச்சதும் சரி, மசூதியை இடிச்சதும் சரி, ரெண்டுமே சட்ட மீறல் மூலம் செய்யப்பட்ட அப்பட்டமான வன்முறை நடவடிக்கைகள். அப்ப அது தொடர்பான ஒரு விஷயம் வருது கோர்ட்டுக்கு. கோர்ட் என்ன சொல்லணும்? எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா நடந்திருக்கு, இதுல எப்படியா இங்க வந்து எங்கிட்ட தீர்ப்பு கேட்குறீங்கன்னு சொல்லி விரட்டில விடணும். ஆனா தீர்ப்பை சொல்லி ராமர் கோயில் கட்டலாம்னு சொல்லி கடைசியில அந்த நீதிபதி சொல்றாரு, சந்திரசூட்டு தலைமை நீதிபதி, கடவுள் வந்து என்கிட்ட சொன்னாரு, கடவுள் வழிகாட்டினார், கனவுல வந்து நான் தீர்ப்பு சொன்னேன். எவ்வளவு அப்பட்டமான ஒரு சட்ட மீறல், உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல் இது, சட்டத்தை அவமதிக்கிற செயல். இப்படித்தான் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகளை கொடுத்தது. 370 நீக்கிட்டு வர்றாங்க. எப்படிப்பா நீக்கின? அவங்களுக்கு போட்ட அக்ரிமெண்ட் என்ன? அந்த மாநில அரசை வந்து கேட்டு சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலை பெற்றுத்தானே அதை எடுக்கிறதா இருந்தா கூட எடுக்கணும், நீக்கிறதா இருந்தா கூட நீக்கணும். நீ எப்படி செஞ்சு வச்சிருக்கிற? இதெல்லாம் ஜனநாயகமான முறையா சட்ட முறையா அப்படின்னு கேட்கணும்ல. சரி, இங்க மட்டும்தான் இருக்கா சிறப்பு அந்தஸ்து, வடகிழக்கு மாநிலங்களுக்கு இன்னும் இருக்க? அப்போ ஒரு மாநிலத்துல இருக்கும்போது இன்னொரு மாநிலத்துல அதை ஏன் புடுங்குற, அதுக்கு என்ன தேவை வந்துச்சு அப்படின்னு கேட்கணும்ல. ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் கேட்பதற்கு லீகல் கிரவுண்ட் இருக்கிறது பிஜேபி கொண்டு வந்த விஷயங்கள்ல. இங்க லீகல் கிரவுண்டே கிடையாது ஆளுநர் விஷயத்துல.
வக்ஃபு சட்ட விஷயத்துல எல்லாம் லீகல் கிரவுண்ட் கிடையாது, அதனால அது பிஜேபிக்கு எதிராக தீர்ப்பு வருது. ஆனால் லீகல் கிரவுண்ட் உள்ள விஷயங்கள் எதுல அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு, அவங்க செயலை வந்து தட்டி கேட்பதற்கு, நீங்க கொண்டு வந்த சட்டம் சரியில்லைன்னு சொல்றதுக்கு, உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கறதுக்கு, கொறி போடுறதுக்கு, அவங்க சட்டத்தை நிறுத்தி வைக்கிறதுக்கு 1000 லீகல் கிரவுண்ட் உள்ள விஷயங்கள். பாபர் மசூதி விஷயம், ஆர்டிகல் 370 விஷயம், EWS விஷயம் எப்படி கொடுக்க முடியும்? சமூக ரீதியில் தானே கொடுக்க முடியும். யார் உனக்கு வந்து ஆய்வு பண்ணி இத்தனை விழுக்காடு கொடுக்கலான்னு சொன்னா கமிஷனுடைய அந்த அறிக்கையை காட்டு, யார் இதை கோரிக்கையை வச்சா அதை காட்டு, எந்த அடிப்படையில் கொடுத்த அப்படின்னு 1000 கேள்வி கேட்டு அதை கொறி போட்டு நிறுத்தி வச்சிருக்க முடியும். ஆனால் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்படி bjp கொண்டு வந்த சட்டங்களுக்கெல்லாம் லீகல் கிரவுண்டே இல்லாத நிலையிலும் கூட உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்த போது இனிச்சுது. இப்ப உச்சநீதிமன்றமே நினைச்சா கூட அவங்களுக்கு சாதகமான அவங்க விரும்புகிற தீர்ப்பை கொடுக்க முடியாது. ஏன்னா லீகல் கிரவுண்டு சுத்தமா இல்லை. ஆளுநர் விஷயத்துல, வக்ஃபு விஷயத்துல அவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க கோல்மாலு. அதனால தான் வக்ஃபு விஷயத்துல நேற்று வந்து தலையிட்டு இருக்காங்க. ஆளுநர் விஷயத்துல வேற வழி இல்லாம மாநில அரசின் கருத்தை ஏற்று தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்துக்க முடியல பிஜேபியால. அதனால குடியரசு துணைத் தலைவரை வச்சு ரியாக்ட் பண்றாங்க.
இல்லை, முதல்வர் சொல்றாரு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கதுன்னு பேசுறாரு. ஒருபுறம் வந்து இப்போ மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்க சட்டங்களை ஏற்றுறாங்க, அது எப்படி நீங்கள் தடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதே போல் ஒன்றிய அரசுக்கும் அதிகாரம் இருக்குல்ல, அவங்க ஏற்றக்கூடிய சட்டத்தில் உச்சநீதிமன்றம் தலையிடுவது ஏற்புடையதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் நான் கேட்கிறேன். மாநில அரசு இயற்றி அனுப்பிய சட்டங்கள், ஒன்றிய அரசு இயற்றி அனுப்பின சட்டங்கள், நான் இவ்வளவு நேரம் விளக்குனது அதுதான். ஒன்றிய அரசு இயற்றி அனுப்பிய சட்டங்கள் அனைத்து சட்டத்துக்கு புறம்பாக ஒரு நோக்கத்தோடு செய்யப்பட்டிருப்பவை. மாநில அரசு இயற்றி அனுப்பியிருக்கிற சட்டங்கள் ஏதாவது அப்படி நோக்கம் இருக்கா? சட்டப்புறமான செயல் இருக்கா? மரபை மீறிய செயல் இருக்கா? பல்கலைக்கழக வேந்தர்களை, பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மாநில அரசு தான் நியமிக்கணும்னு இந்தியாவில் எங்கேயுமே இல்லையா? சட்டம் அதுக்கு தடையா இருக்கா? குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் யார் நியமிக்கிறா? ஆளுநர் நியமிக்கிறாரா? மாநில அரசு நியமிக்குதா? அப்போ உனக்கு ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயமா? எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தானே. குஜராத்துக்கு ஒரு சட்டம், இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டம் இல்லைல்ல, ஒரே சட்டம் தானே. அப்போ அந்த சட்டம் அங்கே உனக்கு அனுமதிக்குன்னா அந்த சட்டம் தானே இங்கேயும். அப்போ இங்கேயும் இந்த அதிகாரம் மாநில அரசு கையில் தானே இருக்கணும், அது ஏன் ஆளுநர் கையில் இருக்கு? அப்போ தனக்கு சட்டம் வழங்கி இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு மசோதாவை மாநில அரசு இயற்றுகிறது. அப்போ லீகல் கிரவுண்டுக்கு உள்ள நின்று செய்யப்படுகிற விஷயங்கள், ஆர்டிகல் 370 நீக்கின மாதிரி இல்ல, பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில் கட்டின மாதிரி இல்ல, EWS கொண்டு வந்த மாதிரி இல்ல, டெல்லி மாநில அரசுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு சட்டம் கொண்டு வந்தாங்களா அது மாதிரி இல்ல. அவங்க கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களும் அது மாதிரி கொண்டு வர்றாங்க. இது அப்படி இல்லை. சட்டம் வழங்கி இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு இடத்துல கூட சட்டமீறல் செய்யப்படாமல் முழுக்க முழுக்க ஜனநாயக அடிப்படையில் யாரையும் பாதிக்காமல், இன்னும் சொல்லப்போனா ஒரு தரப்பை பாதிக்குது, தமிழ்நாடு அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களால ஒரு தரப்பு பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லுங்க. ஒரு தரப்பு பாதிச்சால் கூட தமிழ்நாடு அசம்பிளியில் என்ன இருக்கும்? இதை ஆதரிக்க முடியாதுன்னு வந்திருக்கும். இதே தமிழ்நாடு அரசு தொழிலாளர் சட்டத்தை திருத்துச்சு, வேலை நேர சட்டத்தை 12 மணி நேர வேலை சட்டம்னு கொண்டு வந்தாங்க. ஆதரிச்சிட்டோமா?
கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, ஆளுநர்லாம் கேள்வி கேட்க வேண்டியதில்லை. நாங்களே அங்கே வெளிநடப்பு செய்து ஒரே நாளில் முதலமைச்சர் அந்த முடிவை கைவிட்டு இதை உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று கைவிடுறோம்னு சொன்னார். அப்போது இங்கே தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் யாராவது ஒரு தரப்பு பாதிக்கப்பட்டால் கூட ஒரு சட்டம் இங்கே கொண்டு வர முடியாது. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளை விட மாட்டோம். அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாரும் இங்கே வந்து மக்களை பாதிக்கிற சட்டங்களை இயற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு ஆளுநர் வர வேண்டியதில்லை, கோர்ட்டுக்கும் போக வேண்டியதில்லை. அப்படி ஒரு கிரவுண்டு இங்கே இருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு சட்டப்படி தான் ஒரு சட்டத்தை கொண்டு வருது, யாரையும் பாதிக்காம கொண்டு வருது. யாரும் போய் இந்த சட்டத்தினால நாங்கள் பாதிக்கப்படுறோம்னு களத்துக்கு போக வேண்டிய தேவையே இல்லாத அளவுக்கு பார்த்து பார்த்து இங்கே சட்டங்கள் கொண்டு வரப்படுது. அப்போ எதிர்ப்பு கிடையாது. தமிழ்நாடு அரசு கொண்டு வர்ற சட்டங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. அசம்பிளிலே எதிர்ப்பு கிடையாது. நீட்டு விலக்கு வேணும்னு நம்ம மசோதா கொண்டு வர்றோம்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஆதரிக்கிறாங்க. இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை வேண்டான்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தா எல்லாரும் சேர்ந்தானே ஆதரிக்கிறாங்க. bjp மட்டும்தானே வெளியே போகுது. வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்தா எல்லாரும் சேர்ந்தானே ஆதரிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற மசோதாக்கள், தீர்மானங்கள் அனைத்தும் ஏகமனதாக நிறைவேற்றப்படுபவை. 4 உறுப்பினர்கள் bjp வெளிநடப்பு செஞ்சிடறாங்க. அப்ப அந்த அவைக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் ஏகமனதாக, அவையில் இருக்கக்கூடிய 230 உறுப்பினர்களும் ஒன்றுபட்டு ஒரே குரலில் ஆதரித்து கொண்டு வரப்படக்கூடிய சட்டங்கள் தான் தமிழ்நாடு அரசு இயற்றக்கூடிய சட்டங்கள், தீர்மானங்கள். அப்போ அதற்கு தான் இங்க வந்து முட்டுக்கட்டப்படுறாங்க. ஆனால் bjp கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு. இந்த வக்ஃபு மசோதாலே பாருங்க, எவ்வளவு பெரிய எதிர்ப்பு, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் எதிர்ப்பு. அதை மீறி அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள்ட்ட வந்து கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை பணிய வைத்து அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்து அந்த சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. Neck to neck fight. இப்படி தமிழ்நாட்டில் ஒரு சட்டத்தை சொல்லுங்க, இவ்வளோ எதிர்ப்புக்கு மத்தியில் கேட்காம நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்லி ஒன்றை காட்டுங்க. அப்போ எவ்வளவு அப்பட்டமான சட்ட மீறலை அவங்க செய்கிறாங்க. அப்போ நாடாளுமன்ற அதிகாரமாக இருந்தாலும் அது சட்டத்தை மீறி செய்யப்படுபவை, எதிர்ப்புகளை மீறி செய்யப்படுபவை. அதனால நீதிமன்றத்தில் போய் முறையிடுறோம். இங்க அப்படி ஒண்ணுமே இல்லையே. அப்ப எப்படி வந்து சூப்பர் பவரா அப்படிங்கிற கேள்விக்கு இங்க என்ன இடம் இருக்கு? அப்ப அந்த கேள்விக்கு நீங்க வரதா இருந்தா நாங்களும் கேட்கிறோம், வாங்க சூப்பர் பவர் எதுன்னு முடிவு பண்ணோம். நீட்டு விஷயத்துல உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, உண்மைதான். ஆனா சட்டமன்றம் நாங்க வேணாம்னு சொல்றோமே, இப்ப சூப்பர் பவர் யார்? இப்ப நாங்க கேட்கலாமா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்து விட்டாலும் கூட நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்ப சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒன்றுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் கொடுக்கணும், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும். அப்படித்தான் 50 விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு இதே சூப்பர் பவர் உச்ச நீதிமன்றம் தான் வரம்பு விதிச்சுது. தமிழ்நாட்டில் அதை தாண்டுறோம், 69 விழுக்காடு வந்துருச்சு. சட்ட பாதுகாப்பு கொடுத்தாகணும் அதுக்கு, இல்லைன்னா அது நிற்காது. போறோம், அட்டவணையில் ஏற்றுறதுக்காக. அன்றைக்கு இருந்த பிரதமர் அதற்கு ஒப்புதல் கொடுத்தார், அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தார். அப்ப அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றம் ஒன்று சொன்ன பிறகு இப்படி ஒரு சட்டத்தை போட்டு கொண்டு வர்றாங்களே, இதுக்கு நம்ம ஒப்புதல் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்காம நல்ல விஷயத்திற்காக, எல்லா மக்களையும் அதிகாரப்படுத்துகிற விஷயத்துக்காக, யாரையும் பாதிக்காத ஒரு விஷயத்துக்காக, சமூக நீதிக்காக அவங்க உச்சநீதிமன்றத்தை மீறி சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பு கொடுத்து காட்டினாங்க. ஆனால் மோடி எதுக்கெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் பயன்படுத்துகிறாரு, bjp எதற்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தை வரவேற்குது, உச்சநீதிமன்றத்தை எதற்கு வந்து கேள்வி கேட்குதுன்னு பார்த்தா முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான விஷயங்கள்ல கேள்வி கேட்குது. பெண்கள் சபரிமலைக்குள்ள போலான்னு சொன்னா அது எப்படி போலான்னு சொல்லுவேன்னு உச்சநீதிமன்றத்தோட சண்டைக்கு போறாங்க. இன்னைக்கு வந்து ஆளுநர் விஷயத்துல தீர்ப்பு சொன்னா அது என்ன நீ சூப்பர் பவரான்னு சண்டைக்கு போறாங்க. அப்போ bjp எவ்வளவு மோசமான ஒரு அரசியல் கட்சி, எப்படி ஒட்டுமொத்த மக்களுக்குமான அதிகாரங்களுக்கு எதிரான கட்சி, எப்படி மாநிலங்களுக்கான அதிகாரத்திற்கு எதிரான கட்சி அவங்க ஆட்சிங்கிறதுக்கு இது சாட்சியா இருக்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.